பாப்பா கீழே நீங்கள் எடுத்து சாப்பிட மாட்டீங்களா? ம், எவ்வளோ நேரம் நான் இப்படியே எடுத்து கொடுத்துட்டே இருக்க முடியுமா? ஏ பாப்பா, தட்டில் இருக்கிறது அப்படியே சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. ம், ஒன்று நான் இப்படி எடுத்து கொடுக்க சொல்கிறீங்க, நான் எவ்வளோ நேரம் உட்காந்து எடுத்து கொடுக்க முடியும்? ஏ தங்கம், ம், இப்படி சாப்பிட்டா தான் பிடிக்குதா? எடுத்து சாப்பிடு. முடியாது முடியாது, நீ எடுத்து கொடு. அப்படியா? ஏ பாப்பா, ம், அது கறியாக எடுத்து கொடு, நான் சாப்பிட்றேன் உட்காந்து. ஆ, இன்னைக்கு வந்து நான் எடுத்து சாப்பிட மாட்டேன், நீ எடுத்து கொடு. நீ எடுத்து கொடுத்தா நான் சாப்பிட்றேன், இல்லைன்னா இல்லை. அப்படியா? ஆ, எவ்வளோ நேரம் பாப்பா நான் இப்படியே எடுத்து கொடுத்துட்டே இருக்க முடியும்? அம்மாவுக்கு வேலை இல்லையா காலையில் வீட்டில்? ம், ஏ தங்கம், உட்காந்துருக்க ஸ்டைலில் பாரு எப்படின்னு. ம், அவ்வளோதான், அதில் கறி தீந்துருச்சு பாப்பா. சாப்பாடு சாப்பிட்டுக்கிறீங்களா? சாப்பிட்டு. ம். வேண்டாமா? வர்றா.